வணக்கம் மக்களே, இது Flashback files. உங்களை கடந்த காலத்துக்கு அழைச்சிட்டு போகிற ஒரு குட்டி டைம் மிஷின். இது கேஸ் நம்பர் நாற்பத்தி நாலு. ஆக்சுவலாக இன்னைக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்னு எடுத்து வச்சிருந்த வீடியோவை வேற. ஆனால் ரீசண்டாக கொடுவாய் அன்பு அப்படின்னு ஒரு சின்ன பையன் எவ்வளோ பேரை ஸ்கேம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி வீடியோ பார்த்தேன். பணம் திருப்பி கேட்டவங்களையெல்லாம் என்னவெல்லாம் பேசியிருக்கான், அதுவும் அவங்க அம்மாவும் கூட சேர்ந்துக்கிட்டு. என்னத்த சொல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது இப்படி தான் எச்சரிக்கை சொல்லணும் போல இருந்தது. Influence is a sin. It's a crime against humanity. Influence ஒரு பாவச் செயல், அது மனித நேயத்திற்கு எதிரான குற்றம். Influence are fake. Following them is injurious to wealth. இன்ஃப்ளூயன்சர்கள் போலியானவர்கள், அவர்களை பின்பற்றுவது உங்கள் செல்வத்திற்கு கேடானது. Influence are manipulators. Stay away from them. இன்ஃப்ளூயன்சர்கள் ஏமாற்றுக்காரர்கள், அவர்களிடமிருந்து விலகியே இருங்கள். ரைட், இந்த வீடியோ அந்த பையனை பற்றி பேச போகிறதில்ல. ஏற்கனவே அவனை நிறைய அடித்து துவைச்சிட்டாங்க. ஆனால் அதே மாதிரியான ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்கேமை பார்க்கலாம். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப், வீட்டில் இருந்தே ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்தால் என்ன பண்ணுவாங்க? பொதுவாக கிளிக் பண்ணுவாங்க. அப்படி கிளிக் பண்ண ஒரு டெல்லி நபர் ஒரே மாசத்துல ஒம்பது புள்ளி மூணு லட்சம், எஸ் ஒம்பது புள்ளி மூணு லட்சத்தை இழந்திருக்காரு. இந்த இமாலய மோசடிக்கு பின்னாடி இருந்தது யார் தெரியுமா? ரெண்டே ரெண்டு பேர். வெறும் ஒரு விளம்பரத்தை கிளிக் பண்ணால் எப்படி ஒம்பது லட்சத்தை ஏமாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஷாக் ஆகலாம். நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு மெசேஜ் யாருக்கு வேணால் வரலாம். உங்களுக்கும் வரலாம், எனக்கும் கூட வரலாம். இது ஒரு சாதாரண ஸ்கேம் இல்லை, it's a digital trap. உஷாராக இருக்கணும். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Let's go. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜனவரி மாதம், ஜஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். டெல்லியோட அவுட்டர் நார்த் டிஸ்ட்ரிக்ட் பகுதியில் ஒரு நபர் இருக்கார். அவரோட பேர் ஹரின் பன்சால். சம்பவத்தில் பேரை மாற்றிருக்கோம். நம்மள மாதிரி அவரு ஒரு நாள் போர் அடிக்குதுன்னு சொல்லி இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரால் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்போது அவருக்கு ஒரு ஆடு வருது, earn easy money just like YouTube videos. அதாவது நீங்கள் சும்மா வீடியோவை லைக் பண்ணால் போதும், ஒரு லைக்கு ஐம்பது ரூபா தருவோம். இப்படி அட்ராக்டிவாக இருந்திருக்கு. பரவாயில்லையே, சும்மா தானே இருக்கோம் அப்படின்னு அவர் அந்த லிங்கை கிளிக் பண்ணுறாரு. அது நேராக வாட்ஸ்அப்புக்கு போச்சு. அங்கே ஒரு லேடி எக்ஸிக்யூட்டிவ் பேசுகிறாங்க. சார் welcome, இது உங்களோட முதல் டாஸ்க், இந்த மூணு வீடியோவை லைக் பண்ணுங்க. அவரும் அந்த மூணு வீடியோக்களை லைக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாரு. உடனே என்ன நடந்தது தெரியுமா? அவரோட பேங்க் அக்கௌண்ட்டில் உண்மையாகவே நூற்றம்பது ரூபாய் கிரெடிட் ஆச்சு. அவருக்கு அதை பார்த்ததும் செம்ம சந்தோஷம். மீன் பிடிக்க தூண்டில் போடுறவங்க புழுவையும் சேர்த்து தான் போடுவாங்க. மீன் அந்த புழுவை சாப்பாடுன்னு நினைக்கும், ஆனால் அதுக்கு பின்னாடி கொக்கி இருக்கிறது தெரியாது. இந்த நூற்றம்பது ரூபா தான் அந்த பெயிட், அந்த புழு. அந்த நூற்றம்பது ரூபா வந்த உடனே ஹரனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. வாவ், இது உண்மையாக இருக்கு அப்படின்னு சொல்லி நம்பினாரு. இப்போது அந்த ஸ்கேமர்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. சார், வாட்ஸ்அப்பில் லிமிட் இருக்கு, நீங்கள் நம்ம இன்ஸ்டாகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அங்கே தான் பெரிய டாஸ்க் இருக்குது.
இங்கே ஒரு விஷயம் நோட் பண்ணுங்க மக்களே, ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மாதிரி விஷயங்கள் ஸ்கேம் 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 மட்டும்தான். அதுவும் வாட்ஸ்அப்லேருந்து இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க, இன்ஸ்டாகிராம்லேருந்து வாட்ஸ்அப்புக்கு வாங்க, இந்த ஆப்லேருந்து அந்த ஆப்புக்கு, அந்த ஆப் ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுங்கள், அந்த ஓடிபியை ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னாவே அது நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்ட் ஸ்கேம் தான். ரைட், இப்போது இவரோட கதைக்கு வருவோம். இவரும் டெலிகிராம் குரூப் போனார். டெலிகிராம் குரூப்பில் பார்த்தா ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாமே ஃபேக் பாட்ஸு, சொல்லவே தேவையில்லை. எல்லாரும் எனக்கு ஐயாயிரம் வந்தது, எனக்கு பத்தாயிரம் வந்தது அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் போடுறாங்க. இதை பார்க்க பார்க்க ஹரினுக்கு ஆசை அதிகமாகுது. கதை இப்போ சீரியஸ் ஆகுது மக்களே. ஹரினுக்கு நூற்றம்பது ரூபா கிடைச்ச உடனே அவருக்கு இந்த ஸ்கேமர்ஸ் மேலே ஒரு குருட்டு நம்பிக்கை வந்துடுது. அப்போது அந்த டெலிகிராம் குரூப் அட்மின் ஒரு புது ஸ்கீமை அறிமுகப்படுத்துகிறான். சார், நீங்கள் இது வரைக்கும் பண்ணது ட்ரையல் டாஸ்க்கு, இதில் காசு கம்மியாக தான் வரும். ஆனால் நீங்கள் ப்ரைம் மெம்பர் ஆனால் ஒரு லைக்குக்கு ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. ரொம்ப சிம்பிள் சார், ஒரு ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ப்ரீபெய்டு டாஸ்க் வரும். பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த ஐயாயிரம் ரூபாய் கூடவே ரெண்டாயிரம் ரூபாய் லாபமும் வரும். மொத்தமாக ஏழாயிரம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஹரின் யோசிக்கிறாரு, ஏற்கனவே நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்கன்னு நம்பி கூகுள் பே மூலமாக ஐயாயிரம் ரூபாய் அனுப்புகிறாரு. பணம் அனுப்பின உடனே அவங்க ஒரு வெப்சைட் லிங்க் அனுப்புகிறாங்க. ஹரின் லாகின் பண்ணி பார்த்தா, வாவ், ஒரு பெரிய ட்ரேடிங் டேஷ்போர்டு மாதிரி இருக்குது. சார்ட்ஸ் எல்லாம் மேலேயும் கீழேயும் போகுது. அவரோட வேலட் பேலன்ஸ் ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி காமிக்குது. உண்மையிலேயே ஏதாவது நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இல்லை. அந்த வெப்சைட் முழுக்க முழுக்க ஒரு வீடியோ கேம் மாதிரி. அந்த ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அவங்க பேக் எண்ட்ல இருந்து ஃபீட் பண்ணது. ஆனால் அதை பார்த்த ஹரினுக்கு நம்ம பணம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு போலி நம்பிக்கை வருது. ஹரின் சந்தோஷமா வித்ரா பட்டனை அழுத்துறாரு. இங்கே தான் உண்மையான ஸ்கேம் ஸ்டார்ட் ஆகுது. வித்ரா பட்டனை அமுக்கின உடனே டிரான்சாக்ஷன் ஃபெயில்டு அப்படின்னு சொல்லி வருது. ஹரின் பதறி போய் அட்மினுக்கு மெசேஜ் பண்ணுறாரு. அட்மின் கோலா, சார் சாரி, நீங்கள் பண்ணதில் ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சு, உங்கள் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இதை அன்ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அடுத்த லெவல் டாஸ்க்கு பண்ணணும். அதுக்கு ஒரு இருபதாயிரரூபா கட்டணும். கட்டினீங்கன்னா பழைய ஏழாயிரம் ப்ளஸ் இப்போது புதுசாக கட்ட போகிற இருபதாயிரம் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இதைத்தான் சங்க் காஸ்ட் ஃபேலசி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஹரினோட மனசில் இப்போ ஒரு போராட்டம். ஐயோ, இப்போ விட்டால் அந்த ஐயாயிரம் ரூபாய் போயிடுமே, என்ன இன்னும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டினா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓடிடலாம். இந்த பயத்தில் அவர் கடன் வாங்கி இருபதாயிரம் ரூபாய் கட்டுறாரு. இப்போது டேஷ்போர்டில் பேலன்ஸ் முப்பத்தி ஐயாயிரம்னு காட்டுது. எல்லாமே சும்மா நம்பர் தான் வச்சுக்கோங்களேன். திரும்பவும் வித்ட்ரா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. திரும்பவும் எரர். இந்த முறை காரணம் புதுசு. சார், உங்கள் கிரெடிட் ஸ்கோர் கம்மியாக இருக்குது, அதை சரி பண்ண ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. ஹரின் கட்டுறாரு. சார், ஜிஎஸ்டி டேக்ஸ் பதினெட்டு பர்சன்ட் கட்டணும், இல்லைனா இன்கம் டேக்ஸ் ரைடு வரும். அத்தோட நிற்கல, அடுத்து ஒரு லட்சம் கட்டுங்க. ஹரின் பயந்து போய் கட்டினார். சார், இது இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷன், அடுத்து கேட்வே சார்ஜு ஒரு ரெண்டு லட்சம் கட்டுங்க. இப்படி பழைய பணத்தை எடுக்கணும் அப்படின்னா புது பணத்தை போடுன்னு சொல்லி சொல்லி அவரோட சேவிங்ஸு, ஒய்ஃபோட நகை, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வாங்கின கடன், இப்படி எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒம்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வச்சுட்டாங்க. கடைசியாக ஹரின் கிட்ட கொடுக்க காசே இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த டெலிகிராம் குரூப்ல இருந்து அவரை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த வெப்சைட்டும் ஃபோர் not four எரர்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ தான் ஹரினுக்கு புரிஞ்சது, நம்ம மொத்த வாழ்க்கையும் பணத்தையும் தொலைச்சிட்டோன்னு. வெயிட், இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இப்போ தான் எல்லாம் டிஜிட்டல் இந்தியாவாயிடுச்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பணம் அனுப்புகிறோமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போலீஸ் நினச்சா அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி பணத்தை மீட்கலாமே, ஏன் முடியல? இதுதானே உங்கள் கேள்வி. இங்கே தான் அந்த ஸ்கேமர்ஸோட இன்விசிபிள் பார் இருக்குது. வாங்க அதை பிரேக் டவுன் பண்ணலாம். ஸ்கேமர்ஸ் அவங்களோட சொந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ஸ்கேமில் ப்ரைமரியாக ரெண்டு பேர் இன்வால்வ் இருக்காங்க அப்படின்னு. அதில் ஒருத்தன் பேர் அங்கித் ரதி. ஸ்கேமர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அங்கித் ரதி மாதிரியான ஆட்களை பிடிப்பாங்க. இவங்க பேர் மணி மியூல்ஸ். கழுதை எப்படி பொதிய சுமக்க பயன்படுதோ அதே மாதிரி இவங்க பணத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்ற பயன்படுத்துவாங்க. இவங்களுக்கு கமிஷன் மட்டும்தான் கிடைக்கும். உண்மையான பாஸ் யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஹரின் அனுப்பின அந்த ஒன்பது லட்ச ரூபாய் அங்கித் அக்கௌண்ட்ல சும்மா இருக்குமா? சான்ஸே இல்லை. பணம் வந்த அடுத்த நொடி அது ஆட்டோமேட்டிக்காக பத்து, இருபது, முப்பது வேற வேற அக்கௌண்ட்டுக்கு சிதறிடும். ஒரு லட்சம் பீகாருக்கு, ரெண்டு லட்சம் ஒடிசாவுக்கு, ஐம்பது லட்சம் வெஸ்ட் பெங்காலுக்கு. இதுக்கு இன்னொரு சிம்பிளான எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபேக் நியூஸ் வருது. அதை நீங்கள் ஒரு குரூப்பில் போடுறீங்க. அது பத்து குரூப்புக்கு போகுது. அங்கேருந்து நூறு குரூப். கடைசியாக அந்த நியூஸ் யாரோட ஃபோன்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். அதே கான்செப்ட் தான். கடைசியாக இந்த சிதறடிக்கப்பட்ட பணம் எல்லாம் கிரிப்டோ கரன்சி மூலமாக துபாய் இல்லைனா சீனாவில் இருக்கிற மெயின் ஸ்கேமருக்கு போய் சேர்ந்துடும். ஒரு முறை பணம் கிரிப்டோவை மாறிட்டா அது எந்த நாட்டுக்கு போச்சுன்னு கிட்டத்தட்ட கண்டுபிடிக்கவே முடியாது. போலீஸ் அங்கித் ரதியை பிடிச்சாங்க. ஆனால் அவனோட அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸ் தான் இருந்தது. பணம் போன பாதையை தேடி போலீஸ் போனால் அது வேற ஸ்டேட் வேற நாடுன்னு சுற்றிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த ஜூரிஸ்டிக்ஷன் பிரச்சனைனால தான் தொண்ணூறு பர்சன்ட் கேஸில் பணம் திரும்ப கிடைக்கிறதே இல்லை. இங்கே ஹரின் அழுதுகிட்டே டெல்லி போலீஸ் சைபர் செல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணார். அங்கே இருந்த போலீஸ் ஆஃபீஸர் முதல்ல பண்ணது கோல்டன் அவர் ஆக்ஷன். பணம் எங்கே போச்சு? போலீஸ் உடனே ஹரின் அனுப்பின அந்த ஒன்பது புள்ளி மூணு ரெண்டு லட்ச ரூபா பணம் எந்த அக்கௌண்ட்டுக்கு போச்சுன்னு சொல்லி பார்த்துருக்காங்க. பொதுவாக ஸ்கேமர்ஸ் பணத்தை நூறு அக்கௌண்ட்டுக்கு சிதறடிப்பாங்க, அதாவது லேயரிங் பார்த்தோம் இல்லைங்களா? ஆனால் இங்கே போலீஸ்க்கு ஒரு லக்கி பிரேக் கிடைச்சிது. ஹரின் அனுப்பின பணம் நேராக ஒரு ஆக்சிஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போயிருந்துச்சு. அந்த அக்கௌண்ட்டோட ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பார்த்தா போலீஸே ஷாக் ஆயிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட ஒரு நாள்ல இருந்து மட்டும் ஆக்சிஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் அந்த பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி மட்டும் அந்த அக்கௌண்ட்டுக்கு அறுபத்தி நாலு லட்ச ரூபா வந்திருக்கு. சாதாரணமாக ஒரு தனிநபர் அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம் வர வாய்ப்பே இல்லை. இது கன்ஃபார்ம்டாக ஒரு மியூல் அக்கௌண்ட், அதாவது ஸ்கேமுக்கு பயன்படுத்துகிற வாடகை அக்கௌண்ட் அப்படின்னு போலீஸ் முடிவு பண்ணாங்க. இந்த மியூல் அக்கௌண்ட் எப்படி செயல்படுது அப்படின்னு ஏற்கனவே நம்ம பழைய வீடியோக்களை பார்த்துருக்கோம். சுருக்கமாக சொன்னால், யாரோ ஒரு ரேண்டம் நபர் பேரில் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் தான் இந்த அக்கௌண்ட். அடுத்ததாக அந்த டெலிகிராம் குரூப் அண்ட் அந்த ஃபேக் வெப்சைட் யாரோடது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். போலீஸ் இதையும் விசாரிக்க ஆரம்பித்தாங்க. இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டெலிகிராம் பெரும்பாலும் போலீஸுக்கு தகவல் தரமாட்டாங்க. ஆனால் டெல்லி சைபர் செல் சும்மா விடுவாங்களா? அவங்க அந்த ஃபேக் வெப்சைட்டோட சர்வர் லாக் அண்ட் ஐபி அட்ரஸை ட்ராக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸ்கேமர்ஸ் விபிஎன், அதாவது விர்ச்சுவல் பிரைவேட் நெட்வொர்க் யூஸ் பண்ணி அவங்களோட லொக்கேஷனை மறைச்சிருந்தாங்க. சைனா, துபாய் இப்படிலாம் காமிச்சுது. ஆனால் ஒரே ஒரு முறை மட்டும் ஸ்கேமர்ஸ் விபிஎன் மாற்ற மறந்துட்டு ஒரு சாதாரண மொபைலில் லாகின் பண்ணியிருக்கான். அந்த ஒரு சின்ன தப்பு அவங்க லொக்கேஷனை காட்டி கொடுத்துருச்சு. மேப்பில் அது காட்டின இடம் ஹரித்வார். இது உத்தரகாண்டில் இருக்குது. இப்போ லொக்கேஷன் கிடச்சிருச்சு. பட் ஆள் யாரு? போலீஸ் அந்த ஆக்சிஸ் பேங்க் அக்கௌண்ட்டோட கேஒய்சி, அதாவது நோ your customer, அந்த டாக்குமெண்ட்ஸ், அதில் ஆதார் கார்டு, பேன் கார்டு இதெல்லாம் இருக்கும். அதை செக் பண்ண ஆரம்பித்தாங்க. பொதுவாக ஸ்கேமர்ஸ் போலி ஆவணங்கள் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எகெயின் போலீஸுக்கு ஒரு செமலக்கு. அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் அங்கித் ரதின்னு சொல்லி இருந்திருக்கு. அவனோட உண்மையான ஐடியா கொடுத்துருக்கான். ஏன்? ஏன்னா அவனுக்கே தெரியாமல் தான் ஒரு பெரிய ஸ்கேமில் மாட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவனோட நினப்பு, நான் சும்மா ஒரு அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்தேன், அது மந்த்லி ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி தனக்கு எதுவும் பெருசாக தெரியாதுன்னு சொல்லியிருக்கான். Right, back to this case. ஆள் தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். டிசிபி தேவேஷ்குமார் மஹ்லா அவரோட தலைமையில் ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் ஆச்சு. அவங்க டெல்லியிலேருந்து நேராக ஹரித்வாருக்கு வண்டி எடுத்தாங்க. இது ஒரு சாதாரண கைது நடவடிக்கை இல்லை, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி பிளான் பண்ணாங்க. பட் இங்கே ஒரு சின்ன பிரச்சனை. ஹரித்வாருங்கிறது சின்ன ஊர் கிடையாது, அது மக்கள் நடமாட்டம் மிகுந்த ஏரியா. அண்ட் மோரோவர் போலீஸ் நேரடியாக போய் ஜீப்பில் இறங்கினா அங்கித் ரதி உஷாராகி தப்பிச்சு போக வாய்ப்பு இருக்குது. So police team civilian dress, அதாவது மஃப்டியில் போனாங்க. டூரிஸ்ட் மாதிரி அந்த ஏரியாவை நோட்டு பண்ணிட்டாங்க. அவங்க ட்ராக் பண்ண அந்த மொபைல் சிக்னல் ஒரு குறிப்பிட்ட அப்பார்ட்மெண்ட்டோட வீட்டை காமிச்சது. நேரம் மதியம். கதவு தட்டுறாங்க. ஒரு நபர் திறக்கிறான். அவன் தான் அங்கித் ரதி, வயசு முப்பது. போலீஸ் ஐடி கார்டு காமிச்சதும் அவனோட முகமே வெளிரி போச்சு. வீட்டுக்குள்ளே புகுந்து பார்த்தா ஒரு மினிஸ் ஆஃபீஸ் மாதிரி செட்டப்பு. மேஜை மேலே வரிசையாக மூணு மொபைல் ஃபோன், தொடர்ந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. பல சிம் கார்டு, பல check books and passbooks. Police அவனை அந்த இடத்துல வச்சு கைது பண்ணுறாங்க. அங்கித் கிட்ட போலீஸ் தீவிரமாக விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீ மட்டும்தானா, இல்லை பின்ன வேற இருக்காங்களா, இப்படியெல்லாம் கேள்விகள் போகுது. அப்போது அவன் கக்கன ஒரு பேரு தான் சுதீர்குமார், வயசு நாற்பத்தஞ்சு. சுதீர்குமார் தான் அங்கித் ரதியை இந்த தொழிலுக்கு இழுத்துட்டு வந்தவன். உடனடியாக டெல்லியில் இருக்கிற இன்னொரு டீம் அலர்ட் ஆகி ரோஹிணி பகுதியில் வச்சு சுதீர்குமாரை தூக்குறாங்க. விசாரணையில் அவன் சொன்னது தான் இந்த ஸ்கேமோட பிஸ்னஸ் மாடல். இவன் ஒரு ஏஜென்ட் மாதிரி. இவனோட வேலை அப்பாவி மக்களை ஏமாற்றி அவங்க கிட்ட இருந்து பேங்க் அக்கௌண்ட்டை வாடகைக்கு வாங்குறது. உங்கள் அக்கௌண்ட்டை கொடுங்க, சும்மா தானே கிடக்குது, அதுக்கு வாடகையாக ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டுவான். இதில் அங்கித்தோட ரோல்னு பார்த்தா இவன் ஆப்ரேட்டர். சுதீர் வாங்கிக்கிட்டு வர்ற அக்கௌண்ட்டோட விவரங்களை டெலிகிராமில் இருக்கிற மெயின் பாஸுக்கு அனுப்புவான். பணம் வந்ததும் அதை கிரிப்டோவை மாற்றி அனுப்புறதும் இவனோட வேலை தான். ஒவ்வொரு லட்சம் ரூபாய்க்கும் இவங்களுக்கு ரெண்டு முதல் அஞ்சு பர்சன்ட் வரை கமிஷன் கிடைக்கும். கணக்கு பண்ணி பாருங்க. ஒரே நாளில் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வந்ததுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அன்னைக்கு மட்டும் இவங்களோட வருமானம் ஒன்று முதல் மூணு லட்சம் ரூபாய்.
இதான் இவங்க இந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கான பிரைமரி காரணம். இப்போ போலீஸ் அந்த மெயின் பாஸ் யாரு, டெலிகிராம் குரூப்பை நடத்துறது யாருன்னெலாம் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அங்கித் சொன்ன பதில், சார் சத்தியமாக எனக்கு தெரியாது, அவங்க முகம் கூட எனக்கு தெரியாது, நான் டெலிகிராமில் சேட் மட்டும் தான் பண்ணுவோம், அவங்க துபாயில் இருக்கலாம், சைனா இருக்கலாம், நாங்கள் வெறும் கமிஷனுக்கு வேலை பார்க்குற ஆட்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதுதான் மக்களை நிதர்சனமும் கூட. போலீஸ் பிடிக்கும்போது சிக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கீழ்மட்ட ஆள்கள் மட்டும்தான். இந்த கிங் பின் எப்பவுமே வெளிநாட்டில் சேஃபாக இருப்பான், பணமும் வெளிநாட்டில் சேஃபாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் இந்த மாதிரி கேஸில் ஏமாந்தவங்களோட பணம் திரும்ப கிடைக்கிறதே இல்லை. ஆல்ரைட், இப்போ நம்ம கதை டெல்லியை தாண்டி வெளியே போகுது மக்களே. அங்கித் ரதி அண்ட் சுதீர்குமாரை பிடிச்சது ஒரு சின்ன வெற்றி தான். ஆனால் அவங்க அக்கௌண்ட்டில் நடந்த டிரான்சாக்ஷன்ஸை நோண்டும் போது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. போலீஸ் அந்த ஆக்சிஸ் பேங்க் அக்கௌண்ட்டை மட்டும் அனலைஸ் பண்ணப்போ அதில் பணம் போட்டது ஹரின் மட்டும் இல்லை, ஹைதராபாத்தில் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அஞ்சு லட்சம், பெங்களூரில் ஒரு ரிட்டையர்டு தாத்தா ஒரு பன்னெண்டு லட்சம், சென்னையில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் கிட்டத்தட்ட மூணு லட்சம். இப்படி மொத்தமாக ஏழு மாநிலங்கள்ல இருந்து புகார்கள் ஒரே நேரத்தில் அந்த அக்கௌண்ட் மேலே குவிய ஆரம்பிச்சது போலீஸ் விசாரித்ததுக்கு அப்புறம். Work from home, like my videos, prepaid task, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு பேன் இண்டியா சிண்டிகேட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு. அங்கித் ரதி அக்கௌண்ட்ல இருந்து போன பணம் கடைசியாக எங்கே போச்சு தெரியுமா? சில அக்கௌண்ட்ஸ் மாதவ் பெட்டிங் ஆப் கேஸில் சம்மந்தப்பட்ட அக்கௌண்ட்ஸோட மேட்ச் ஆச்சு. இதுதான் ஒரு பயங்கர ட்விஸ்ட்டு. அதாவது நீங்கள் டாஸ்க் பண்ணுறேன்னு நினச்சி போடுற பணம் கடைசியாக தீவிரவாதிகளுக்கும் சட்டவிரோத சூதாட்ட கும்பல் இல்லீகல் பெட்டிங் மாஃபியாவுக்கும் போகுது. இது வெறும் ஸ்கேம் இல்லை, இது ஒரு மணி லாண்ட்ரி, அதாவது கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறது அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. விசாரணையில் இன்னொரு உண்மையும் வெளியே வந்தது. இந்த டெலிகிராம் குரூப்பை பலதை இயக்கிறது சீனர்கள் தான். அவங்களுடைய மோடாஸ் அப்ரெண்டி அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே பார்த்ததான், சுருக்கமாக இங்கே திரும்ப பார்த்தலாம். சீனாவில் உட்காந்துக்கிட்டு இந்திய இளைஞர்கள் சுதீர்குமார் மாதிரியான ஆட்களை ஏஜென்ட்டாக மாற்றுறாங்க. லக்னோ, பெங்களூர் இந்த மாதிரியான இடங்களில் பிடிப்பட்ட கேஸ்களில் சீனா பாஸ்போர்ட் வச்சிருந்தவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அங்கித் ரதி கூட தெரியாமலேயே ஒரு சைனீஸ் மாடல்ஸில் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. போலீஸ் கணிப்புப்படி இந்த ஒரு நெட்வொர்க் மட்டும் மாசத்துக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இந்தியாவிலேருந்து வெளியே அனுப்புது. நினச்சி பாருங்க மக்களே. இதில் போனது எல்லாமே நம்ம மிடில் கிளாஸ் மக்களோட சேவிங்ஸ். இதை தடுக்கணும் அப்படின்னா நம்ம விழிப்புணர்வாக இருக்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு வழி. சரி, ஹரின் மாதிரியான அப்பாவிகளை ஏமாத்துனதுக்கு இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? சட்டம் என்ன சொல்லுது? டெல்லி போலீஸ் இவங்க ரெண்டு பேர் மேலே முக்கியமான ரெண்டு செக்ஷன்ஸ் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒன்று ஐபிசி ஃபோர் டுவெண்ட்டி, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது சீட்டிங் அண்ட் மோசடி. ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னா ஒருத்தரை நம்ப வச்சு ஏமாற்றி அவங்க கிட்ட இருந்து பணத்தையோ பொருளையோ பறிக்கிறது. இவங்க மேலே இது நிரூபிக்கப்பட்டால் ஏழு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கலாம், கூடவே ஃபைனும் இருக்கும். அதுக்கு அடுத்தது ஐபிசி ஒன் டுவெண்ட்டி பி. இது கொஞ்சம் டேஞ்சரஸ். ஒரு குற்றத்தை செய்ய திட்டமிட்டது அல்லது அதுக்கு உடந்தையாக இருந்தது. ஒருவேளை கேஸ் கோர்ட்டுக்கு வந்தாலும் அங்கித் ரதி என்ன சொல்லுவான்? சார் நான் ஏமாத்தலை, நான் என் அக்கௌண்ட்டை வாடகை தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். பட் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீ நேரடியாக ஏமாத்தலை அப்படின்னாலும் ஏமாத்த ஹெல்ப் பண்ணலையா, அந்த மெயின் குற்றவாளிக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை உனக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ இவனுக்கும் ஏழு வருஷ சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவதா ஐடி ஆக்ட், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட். இது ஆன்லைனில் ஏமாத்துனதுனால I T section sixty six D cheating by personalisation using computer resource அந்த கீழே வரும். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது இவங்க திகார் ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, இவங்க ஜெயிலுக்கு போனாலும் ஹரின் இழந்த அந்த ஒம்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் திரும்ப கிடைக்குமா அப்படின்னா ம் பெரிய சந்தேகம்தான். சட்டப்படி கோர்ட் ஆர்டர் போட்டால் தான் அந்த ஃப்ரோசன் அக்கௌண்ட்லேருந்து பணம் வரும். அதுக்கு பல வருஷங்கள் ஆகலாம், கிடைக்காமலே கூட போகலாம். எனிவே மக்களே, இந்த கேஸ் இந்த இடத்துல முடியுது. ஏன்னா இப்போ கோர்ட்டில் அந்த கேஸ் போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்ன ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு. ரைட், நம்ம இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன? ஹரின் இழந்தது என்னவோ ஒம்பது லட்சம். நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு ரூபாயை கூட நம்ம இழக்கக்கூடாது. அதுக்கு மூணு ரெட் ஃப்ளாக்ஸ், அதாவது எச்சரிக்கை மணிகள் என்றைக்குமே மறக்காதீங்க. Number one, the pay to earn, அதாவது பணம் கட்டி வேலை. இதுதான் இருக்கிறதுலையே மிக பெரிய ரெட் ஃப்ளாக். உலகத்தில் எந்த ஒரு உண்மையான கம்பெனியும் உங்களை வேலைக்கு சேர்க்கறதுக்கு உங்ககிட்ட இருந்து பணம் கேட்க மாட்டாங்க. செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுங்கன்னு சொன்னாலேயே அது நூற்றுக்கு நூற்றி ஒரு பர்சன்ட் ஸ்கேம் தாங்க. இதை சிம்பிளாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் வேலைக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்ககிட்ட பணம் கேட்பீங்களா, இல்லை நீங்கள் சம்பளம் கொடுப்பீங்களா? சம்பளம் தானே கொடுப்போம். அதே லாஜிக் தான். வேலைனா பணம் அவங்க தான் தரணும், நம்ம தரக்கூடாது. அடுத்தது ரெட் ஃப்ளாக் நம்பர் டூ, இந்த டெலிகிராம் சுவிட்சு, இன்ஸ்டா சுவிட்சு, வாட்ஸ்அப் சுவிட்சு. எந்த ஒரு ப்ரொஃபஷனல் கம்பெனியும் அமேசான், கூகுள், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான கம்பெனிகள் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி டெலிகிராம் குரூப்பில் சேருங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் அன்னோன் லிங்க் வந்தால் never ever click, just skip it. Fortunately இப்போல்லாம் அந்த மாதிரியான எஸ்எம்எஸ்கள் அண்ட் வாட்ஸ்அப் மெசேஜ்கள் கம்மியாயிடுச்சு. இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு அது வரும், அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இது வரும் அப்படின்னு சொல்லி. அப்படி கிளிக் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். உங்களுடைய மொத்த கான்டாக்டும் உங்களுடைய கேலரியும் அவங்களோட ஆக்சஸ்க்கு போயிடும். உங்களுடைய ஃபோட்டோஸ் வச்சு அவங்களால என்ன வேணால் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே ஒரு டிஜிட்டல் ட்ராப் தாங்க. அடுத்தது மூணாவது red flag, too good to be ட்ரூன்னு சொல்லுவாங்க. சும்மா லைக் பண்ணால் ஐம்பது ரூபா, ஐயாயிரரூபா போட்டால் ஏழாயிரரூபா, இதெல்லாம் கேட்க நல்லாயிருக்கும். ஆனால் யோசிச்சு பாருங்கள், சும்மா லைக் பண்ணுறதுக்கு எவங்க காசு தருவான்? நமக்கு வர்ற பேராசை தான் இந்த ஸ்கேமர்ஸோட முதலீடு. Easy money is always scam money அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மனசில் ஆழமாக பதிவு வச்சுக்கோங்க. ஒருவேளை நம்ம ஏமாந்துட்டா என்ன பண்ணணும்னா, கடவுள் புண்ணியத்தில் இது நடக்கக்கூடாது. ஒரு வேளை நடந்துட்டா பயந்துட்டு சும்மா இருக்காதீங்க. முதல் ஒரு மணி நேரத்துக்குள்ள, இதை கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒன் நைன் த்ரீ ஜீரோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைனா cyber crime dot G O V dot I N இந்த வெப்சைட்டில் புகார் கொடுங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக புகார் தரீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக பணத்தை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான சின்ன ப்ராபபிலிட்டி இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்ன ப்ராபபிலிட்டி தான். மொத்தத்தில் தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஸ்கேமில் ஏமாறாதீங்க. நம்ம சேனலில் ரெகுலராக இந்த மாதிரி ஸ்கேம் வீடியோக்கள் ரெகுலராக போடுறதுக்கு காரணமே அட்லீஸ்ட் ஏதோ ஒரு வீடியோ பார்த்து யாராவது ஒருத்தர் உங்களோட பணத்தை பாதுகாத்துட்டீங்க அப்படின்னாவே அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு பெருசாக வியூஸ் போகிறதில்ல அப்படின்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, கண்டினியூஸாக இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா தயவு செஞ்சு யாரும் ஏமாறாதீங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எவனோ ஒருத்தனுக்கு ஏன் நம்ம தூக்கி கொடுக்கணும்? ஆல் ரைட் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரியல் இன்சிடென்ட்ல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட உடல் நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.